வருடம் நைன்டீன் ஓ எட்டு பீகாரின் முஜஃபர்பூர் சிறையில் அந்த காலகட்டத்துல ஒரு விசித்திரமான அதே சமயம் அதிர்ச்சியூட்டும் பரபரப்பு இருந்தது. ஆங்கிலேயர்களின் கொடுமையால் இந்தியர்கள் பல்வேறு விதமான துன்பங்களும் அவதிப்பாடுகளும் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதே சமயம் அவர்களுக்குள் கடும் நம்பிக்கை இழப்பும் மனச்சோர்வும் நிலவியது. காரணம், அனைவருக்கும் மிகவும் பிடித்ததும் செல்ல பிள்ளையுமாக கருதப்பட்ட ஒரு இளைஞன் வயது வெறும் எயிட்டீன் ஆண்டுகள் எட்டு மாதங்கள் மற்றும் எட்டு நாட்கள் தூக்கில் போடப்படவிருந்தான். ரோஷம். அவரை காப்பாற்றும் நோக்கத்துடன் இந்த நடவடிக்கை திட்டமிட்டு எடுக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் அவருடைய உயிரை பாதுகாப்பது என்பதாகும். சம்பவம் நடந்த நாள் ஆகஸ்ட் மாதம் பதினொன்று. அந்த நாளில் ஏற்பட்ட துயரமான நிகழ்வுகள் அந்த பகுதியை பெரிதும் பாதித்தன. மக்கள் அனைவரும் அந்த செய்தியை கேட்டு மிகுந்த சோகத்தில் மூழ்கினர். அந்த சோகத்தின் தாக்கம் பல நாட்கள் அந்த சமூகத்தில் நிலைத்திருந்தது.
பல நாட்கள் பள்ளி கல்லூரிகள் அனைத்தும் மூடப்பட்டன. ஏனெனில் நாட்டின் வீர புதல்வன் சஹீத்தாகியிருந்தார் குதிராம்போஸ். ஒருமுறை விடை கொள்றேமா பூரே ஆஷி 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 போர் பஃபா.
வணக்கஞ்சி, நான் ஹர்ப்ரீத் கவுர். சிந்தித்து பாருங்கள், ஒன்பதாம் வகுப்பில் படிக்கும் ஒரு மாணவனுக்கு அது என்ன அனுபவமாக இருக்கும் என்று நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். அவன் தன் அருகில் உள்ளவர்களை அடிமைத்தனத்தின் சங்கிலிகளில், கட்டுப்பாடுகளிலும் துன்பத்திலும் காணும்போது அந்த நேரத்தில் எல்லா பக்கமும் நகரங்களிலும் கிராமங்களிலும் ஆங்கில பேரரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுந்து கொண்டிருந்தன. மக்கள் அனைவரும் சுதந்திரத்தின் ரெவல்யூஷனரி கட்சியின் உறுப்பினராகி வந்தே மாதரம் என்ற புகழ்பெற்ற பாம்ப்ளெட்டுகளை விநியோகிப்பதில் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்க தொடங்கினார். பொதுக்கூட்டங்கள் மற்றும் பேரணிகளில் கலந்து கொள்வது இப்போது குதிராம் அவர்களின் முக்கியமான கடமையாகவும் பொறுப்பாகவும் மாறிவிட்டது. ஆண்டு எயிட்டீன் எயிட்டி நைன் மாதம் டிசம்பர் தேதி தேர்ட் பெங்காலின் மேதினிபூர் மாவட்டத்தில் அந்த காலகட்டத்தில் சமூகத்தில் ஏற்பட்டிருந்த அரசியல் சூழ்நிலைகளும் மக்கள் மனதில் எழுந்திருந்த விடுதலை பற்றிய எண்ணங்களும் இளைஞர்களை பெரிதும் பாதித்தன. அந்த நேரத்தில் குதிராம்போஸ் அவர்கள் தனது வாழ்நாளில் நாட்டின் விடுதலைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணிக்க தீர்மானித்தார். இந்த தீர்மானம் அவரை தொடர்ந்து பல்வேறு புரட்சிகர நடவடிக்கைகளில் ஈடுபட செய்தது. குதிரையின் பெயர் என்பது வெறும் ஒரு அடையாளம் மட்டுமல்ல, அந்த பெயருக்கு பின்னால் ஒரு ஆழமான வரலாறு, ஒரு சுவாரஸ்யமான கதை மற்றும் பல நினைவுகள் இருக்கின்றன. இந்த குதிரைக்கு அந்த பெயர் எப்படி வந்தது, அந்த பெயர் எதை குறிக்கிறது, அந்த பெயருக்கு பின்னால் உள்ள உண்மையான அர்த்தம் என்ன என்பது போன்ற பல கேள்விகள் எழுகின்றன. ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு தனித்துவமான கதை இருக்கும் போல இந்த குதிரையின் பெயருக்கும் ஒரு தனிப்பட்ட மனதை ஈர்க்கும், நினைவில் நிற்கும் ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையை அறிந்து கொள்ளும் முன் அந்த பெயரின் முக்கியத்துவத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் உள்ளது. பெயர்கள் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை ஒரு காலத்தை, ஒரு சம்பவத்தை, ஒரு நினைவினை பிரதிபலிக்கின்றன. இந்த குதிரையின் பெயரும் அப்படித்தான். அதன் பெயருக்கு பின்னால் ஒரு கதை இருக்கிறது. அவரை இரண்டு மாதங்கள் கழித்து மீண்டும் கைது செய்தார்கள். இந்த கைது அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பு முனையாக அமைந்தது. கைது செய்யப்பட்ட பிறகு அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விசாரணை நடத்தப்பட்டது. அதன் பிறகு பதினாறு மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபது அன்று அவருக்கு அதிகாரிகள் எச்சரிக்கை அளித்து சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார்.
இந்த விடுதலை அவருக்கு ஒரு தற்காலிக சுதந்திரத்தை வழங்கியது. சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு அவர் தனது வாழ்க்கையை மீண்டும் அமைத்துக் கொள்ள முயற்சித்தார். இந்த நிகழ்வுகள் அவரது வாழ்க்கை வரலாற்றில் மறக்க முடியாதவை. இந்த நிகழ்வுகள் அவரது வாழ்க்கை வரலாற்றில் மறக்க முடியாதவை. அங்கே ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது. அங்கே நடந்த அந்த சம்பவம் குதிராமின் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. அங்கே ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது. போஸ் அவரும் இதில் கலந்து கொண்டிருந்தார். பின்னர் புரட்சி கட்சி அந்த காலத்தில் இருந்த ஒரு கொடூரமான ஆங்கில அதிகாரி கிங்ஸ்போர்ட்டை கொல்லும் பொறுப்பை இப்போது குதிராமுக்கு அளித்தது. அவருக்கு புல்சந்த் சாக்கி என்பவரின் துணை கிடைத்தது. செய்தி என்னவென்றால் கிங்ஸ்போர்ட் தினமும் மாலை சிவப்பு நிற பக்கியில் கிளப்புக்கு செல்வார் என்று இருந்தது. இருவரும் அந்த நேரத்திலே அவரை கொல்ல முடிவு செய்தனர். நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி இருவரும் கிளப்புக்கு அருகிலுள்ள புதர்களில் மறைந்தனர். பாஜுவோம் அவருக்கு புல்சன் சாக்கி என்பவரின் துணை கிடைத்தது. புல்சன் சாக்கி அவருக்கு தேவையான உதவிகளை வழங்கினார். அவர்கள் திட்டமிட்டபடி குண்டை எறிந்து விட்டனர். இந்த சம்பவம் அங்கு இருந்தவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு பிறகு இருவரும் தங்களது பாதுகாப்பிற்காக அவசரமாக அந்த இடத்தை விட்டு தப்பிச் சென்றனர். ஆனா துரதிருஷ்டவசமாக அந்த நாள்ல கிங்ஸ்போர்ட் கிளப்புக்கு வந்ததே இல்லை. அவரை போலவே சிவப்பு பக்கியில இரண்டு ஆங்கில பெண்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். புரட்சி வீரர்களின் தாக்குதலில் அவர்கள் உயிரிழந்தனர். போலீசார் எல்லா இடங்களிலும் வனைவிருக்கிறார். பக்கி ஓட்டுநர் இரண்டு எறின கொம்பை எறிந்தனர். இதற்கு பிறகு இருவரும் தப்பிச் சென்றனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த நாளில் கிங்ஸ்போர்ட் கிளப்புக்கு வந்ததே இல்ல. அவரை போலவே சிவப்பு பக்கியில் இரண்டு ஆங்கில பெண்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். புரட்சி வீரர்களின் தாக்குதலில் அவர்கள் உயிரிழந்தனர். பிரபுல் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரம் ஓடி சமஸ்திபூரை அடைந்தார் மற்றும் கொல்கத்தா ரயிலில் ஏறினார். அந்த பெட்டியில் ஒரு போலீஸ் அதிகாரியும் இருந்தார். பிரபுலின் குழப்பமான நிலையை பார்த்து அவருக்கு சந்தேகம் வந்தது. முகாமா போலீஸ் நிலையத்தில் அவர் பிரபுவை பிடித்தார். போலீசார் சுற்றி வைக்கப்பட்டதை பார்த்த பிரபுல் குமார் சாகி, குடிராம்போஸின் தோழர், தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு உயிர் தியாகம் செய்தார். இங்கே குடிரா சோர்வடைந்து ஒரு கடையில ஏதாவது சாப்பிடாம இருந்தார். அங்க மக்கள் இரவு நடந்த சம்பவத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இரண்டு பெண்கள் கொல்லப்பட்டார்கள். இதை கேட்டதும் குடிராமின் வாயிலிருந்து அப்படியா, யாராவது உயிரோட இருக்கிறார்களா என்று வந்துவிட்டது. இதை கேட்டதும் மக்களுக்கு சந்தேகம் வந்தது. அவர்கள் அவரை போலீசார் சுற்றி வைக்கப்பட்டதை பார்த்த குடிராம் போஸின் தோழர் பிரபுல் குமார் சாஹி தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டு உயிர் தியாகம் செய்தார். இங்கு குடிராம் சோர்ந்து ஒரு கடையில் சாப்பிட அமர்ந்தார். அங்கு மக்கள் இரவு நடந்ததை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு இரண்டு பெண்கள். பின்னர் விசாரணை நடந்தது. நீதிபதி நீதிமன்றத்தில் தண்டனை அறிவிப்பதற்கு முன்பு குடிராமிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. நீங்கள் தூக்கு தண்டனையின் அர்த்தம் தெரிந்ததா? இதற்கு அவர் தண்டனை மற்றும் என்னை காப்பாற்ற என்று பதிலளித்தார். பின்னர் விசாரணை நடந்தது. நீதிபதி காண்டப் அவர்களின் நீதிமன்றத்தில் தண்டனை அறிவிப்பதற்கு முன்பு குடிராமிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. நீங்கள் தூக்கு தண்டனையின் அர்த்தம் தெரிந்திருக்கிறதா? இதற்கு அவர், இந்த தண்டனையின் அர்த்தமும் என்னை காப்பாற்ற என் வழக்கறிஞர் சொன்ன வாதங்களின் அர்த்தமும் எனக்கு நன்றாக தெரியும் என்று பதிலளித்தார். ஒம்பு உருவாக்க கற்றுக்கொரு, நான் கற்றுக் கொடுப்பேன்.
நீதிமன்றம் குடிராம்போஸுக்கு தூக்கு தண்டனை விதிப்பதோடு மேல்முறையீடு செய்யும் நேரத்தையும் வழங்கியது. ஆனா மேல்நிலை நீதிமன்றங்கள் முஜஃபர்பூர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதிப்படுத்தின. மேலும் மஜிஸ்ட்ரேட் குடிராம்போஸை குற்றவாளி என அறிவித்து தூக்கில் போட உத்தரவு பிறப்பித்தார். கதைகள் சொல்லப்படுவது என்னவென்றால், இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்துல குடிராம் போஸ் அந்த புரட்சிகர குழுவுடன் சேர்ந்தார். அவர்கள் ஆங்கிலேயர்களை இந்தியாவிலிருந்து வெளியேற்ற முயன்றவர்கள். பொம்பு உருவாக்க கற்றுக் கொடுப்பேன் என்று நீதிமன்றத்தில் கூறினார். அவர்கள் பல்வேறு முறைகளை பயன்படுத்தி வந்தனர். அரவிந்த கோஷ் மற்றும் அவரது சகோதரர் வரிந்த கோஷ் போன்ற தேசியவாதிகள் இந்த குழுவை வழிநடத்தினார். அங்கேதான் குடிராம் போஸ் முழுமையாக பிரிட்டிஷ் எதிர்ப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபட்டார். அவர் மகிழ்ச்சியுடன் எந்த விதமான அஞ்சலும் இல்லாமல் தன்னுடைய மனதில் உறுதியும் நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற உணர்வும் நிரம்பி குடிராம்போஸ் தூக்கு தண்டனை மேடையை நோக்கி மெதுவாக முன்னேறினார். அந்த நேரத்தில் சிறை அதிகாரிகள் அந்த இளைஞன் பயத்தில் அழுவான், தன் உயிரை காக்க மன்னிப்பு கேட்பான் என்று நினைத்து அவரை கவனித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் பதினெட்டு வயதான குடிராம்போஸ் தனது முகத்தில் ஒரு சிறிய சிரிப்புடன் எந்த விதமான பயமும் காட்டாமல் தன்னுடைய உயிரை நாட்டுக்காக அர்ப்பணிக்க தயார் என்ற உறுதியுடன் தைரியமாக அந்த மேடையில் நின்றார். அவரது இந்த துணிச்சலான முடிவு அவரது மனதின் வலிமையையும் நாட்டுக்காக அவர் கொண்டிருந்த அன்பையும் வெளிப்படுத்தியது. இவை நீதிபதியின் சொற்களே. குடிராம்போஸ் ஒரு சிங்கக்குட்டி போல தைரியமா தூக்கு தண்டனை மேடைக்கு சென்றார். அஞ்சாம குடிராம்போஸ் தூக்கு தண்டனை மேடையை நோக்கி முன்னேறினார். சிறை அதிகாரிகள் அந்த இளையன் அழுவான், மன்னிப்பு கேட்பான் என்று நினைத்தனர். ஆனால் பதினெட்டு வயதான குடிராம்போஸ் சிரித்து கொண்டே நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்தார். இதுவே நீதிபதியின் சொற்கள் குடிராம்போஸ் பற்றி. நாட்டுக்காக தனது உயிரை அர்ப்பணித்தார். ஆரிய சமாஜ் இப்படிப்பட்ட மகத்தான வீர புரட்சி வீரரின் தியாகத்திற்கு நூறு நூறு வணக்கங்கள் செலுத்துகிறது.